ஹலோ மக்களே, this is T S Janu's creation. Again one of the best best day of life ever அப்படின்னு சொல்ல மாதிரி குழந்தைகள் டே, சில்ட்ரன்ஸ் டே. இது பெரியவங்களாக இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி அவ்வளோ விரும்பி கொண்டாடுவாங்க. வளர்ந்தவங்க நாங்கள் என்ன வளர்ந்தாலும் குழந்தை தானே பெற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில்ட்ரன்ஸ் டேலாம் சொல்லவா வேணும் சின்ன பசங்களுக்கு? ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிற பிள்ளைங்க கூட சில்ட்ரன்ஸ் டேக்கு ஸ்கூலை வைங்கய்யா நாங்கள் வரோம்யா அப்படின்னு போவாங்க. அப்படிப்பட்ட செல்லங்களுக்காக, நம்ம வீட்டு கண்ணுங்களுக்காக ஒரு குட்டி கவிதையை டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக இதுதான் அந்த கவிதை. சிறு கருவில் விதையாய் உருவாகி தாயின் கருவறையில் உல்லாசமாய் உலாவி பெற்றோரின் பேரின்ப பரிசாய் பெற்றெடுத்து உலகின் உற்ற உறவினரின் ஆசையாய் வளர்த்து குடும்பத்தின் வாரிசாய் கொண்டாடி சமூகத்தின் அடுத்த தலைமுறையாய் உருமாறி உன் புன்னகையின் அழகில் உள்ள கவலைகளை பறக்க செய்து உன் அன்பில் அனைவரையும் உருக செய்துவிடும் மந்திரமே. சின்ன சின்ன மொட்டாய் பூமி பந்தில் பூத்தாடும் வண்ண வண்ண அழகிய மலர்களாம் முத்தமிடும் அகிலமே, உந்தன் அசைவும் அணுவும் மனதை கொள்ளை கொள்ளும் தருணங்களாம். விண்ணில் மின்னும் விண்மீனின் அழகும் தோற்றுவிடும் உந்தன் அழகின் அறிவில். குழந்தைகளின் கனவிற்கு அடிக்கல் நாட்டும் பெற்றோர்களின் உறுதுணை பெறும் குழந்தைகள் தினமாக அமைய அனைத்து குழந்தை செல்வங்களுக்கும் அன்பான இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் லட்டூஸ்.